அஸ்ஸலாமு அலைக்கும். மகளிர் சுய உதவி குழுவில் நான் இருக்கேன். அந்த குரூப்பில் வந்து ஆரி பியூட்டிஷியன் கோர்ஸ், எம்ப்ராய்டிங் கோர்ஸ் கற்றுத்தரப்படும்னு வந்துச்சு. அந்த குரூப்பை ஃபாலோ பண்ணி நான் போனேன். We the leaders அவங்க வந்து இந்த குரூப்பை தொடங்கி வச்சாங்க. அதில் போய் பார்த்ததுல வந்து ஆரி கிளாஸ் வந்து செம்மையாக சொல்லி கொடுத்தாங்க அமுதா மேம். எம்ப்ராய்டிங்கு, பெயிண்டிங்கு இதெல்லாம் வந்து சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. பெயிண்டிங் வந்து இதில் தான் நம்ம ட்ரெஸ்ஸில் பெயிண்டிங் பண்ண முடியுமா அப்படிங்கிறத இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆரியில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, ஆனால் வந்து எனக்கு தெரியாது. யூடியூப் எவ்வளவோ நான் பார்த்தேன், எனக்கு புரியல. இங்கே வந்து நேரடியாக வந்து சொல்லி கொடுத்தாங்க, ரொம்ப புரிஞ்சிச்சு. இதை இதை இங்கேருந்து இப்போ பண்ணிவிட்டு நீங்கள் சும்மா இருந்துடாமல் வேலை வாய்ப்பில் நீங்கள் இது இருக்கணுங்கிற கிளாஸ் மாதிரி எடுத்தாங்க. சதீஷ் சார் வந்து எப்படி பேங்க்கில் நீங்கள் போனால் பேசணும், லோன் அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி ஸ்கீம்லாம் நிறையா சொல்லி கொடுத்தாங்க. டைம் வந்து எப்படி சேவ் பண்ணணும், எப்படி டைமை வந்து கீப் அப் பண்ணணுங்கிறது வந்து செம்மையாக சொல்லி கொடுத்தாங்க விளையாட்டு மூலிமா. சிவகாமி மேமும் ஒவ்வொன்றும் வந்து கிளாஸ் எடுக்கும் போது அவ்வளோ சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் அமுதா மேம் ஆகட்டும் சிவகாமி மேம் ஆகட்டும் அவங்களோட பேக்ரவுண்டை சொல்லி சொல்லி நம்மளுக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்ட்டு எல்லாமே ஊக்குவிச்சாங்க. அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி We The லீடர்ஸும் நம்ம கூட இருந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி நம்மளை இவ்வளோ கொண்டு போனதுக்கு அவங்களுக்கும் பாலா சாருக்கும் மனோ மேமுக்கு ரொம்ப நன்றி. Thanks.